Talk of the town நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. இன்னைக்கு நம்ம மதுரை மண்ணில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க போகுது. ஸோ அந்த மாநாட்டின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாக போகுது. ஸோ இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக மதுரை மண்ணுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாயிருக்குது. ஸோ இது மதுரை மக்களுக்கான ஒரு பொன்னான நாளாக அமைய போகுது. ஏன் அப்படின்னா மதுரை மக்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த மேலமடை மேம்பால பணிகள் வந்து நிறைவடைஞ்சு அதையும் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்க போறாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் உள்ள இந்த மேம்பால பணி வந்து முடிவடைஞ்சிருச்சு. ஸோ இந்த பாலமானது சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய முக்கியமான சாலையில வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த மேம்பாலமானது மதுரை மக்களுக்கு உண்மையாகவே ரொம்பவே ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுது. இது போக ஏற்கனவே தவெக கட்சியில இணைஞ்ச நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா அனைத்து தொகுதிகளிலையுமே நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெக கட்சியை வந்து ஆதரித்து எல்லா தொகுதியிலையும் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது இந்த தேர்தலில் தவெக கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை வந்து கொடுக்க தான் போகுது. இது போக தவெக கட்சி நண்பர்களுக்கான இன்னொரு இனிப்பான செய்தியும் நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி புதுவை மண்ணில் தவெக கட்சியினர் மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒரு சில நிபந்தனைகள் வந்து விதிச்சிருக்கிறாங்க. அது என்ன நிபந்தனைகள் அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல ஐயாயிரம் நபர்களுக்கு மட்டும்தான் வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஐயாயிரம் நபர்களையுமே பார்கோட் ஸ்கேனர் மூலமாக தான் வந்து அனுமதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக பத்து கேபின்கள் அமைச்சு ஒவ்வொரு கேபினுக்கும் வந்து ஐநூறு பேர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே குடிநீருக்கான அந்த உத்தரவாதம் கொடுக்கணும். இது போக சாலையில் போகிற வாகனங்களுக்கு வந்துட்டு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்புறமா விஐபி ஆம்புலன்ஸ், பொதுமக்களுக்கான ஆம்புலன்ஸ், தீயணைப்புத்துறை வண்டி இதெல்லாமே வந்து அங்கே நிறுத்தி இருக்கணும். இது போக ஆயிரம் போலீஸார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தவெக கட்சி சார்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா மாநாட்டுக்கு ஸ்டேஜ் எதுவும் போடலை, விஜய் அவர்கள் வந்து பிரச்சார வாகனத்தில் இருந்து தான் வந்து மக்கள் கிட்ட பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்திருந்தாலுமே டிசம்பர் ஒன்பதாம் தேதி தான் தெரியும் எத்தனை பேர் வந்து மாநாட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் பிஜேபி வந்து மதவாத அரசியலை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது.
இது போக பிஜேபி மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அயோத்தி மாதிரி தமிழ்நாடு மாறுறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா அயோத்தியும் இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம் தான். ஸோ அதனால் அயோத்தி மாதிரி ஆகிறதுல என்ன தப்பு இருக்குது? ராமருடைய ஆட்சியை வந்து ஏற்கனவே எல்லாருமே படிச்சிருந்திருப்பீங்க. ஸோ அது மாதிரியான ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து மலரும் அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம திமுக கட்சியுடைய எம்பி கனிமொழி அவர்கள் வந்து எந்த அயோத்தி மாதிரி தமிழ்நாடு மாறணும்னு சொல்லி நினைக்கிறீங்க? பிஜேபியை வந்து தோற்கடித்த அயோத்தி மாதிரி மாறணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா ஏற்கனவே தமிழ்நாடு அயோத்தி மாதிரி தான் இருக்கு, இங்கே பிஜேபி வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பேஜ் நண்பர்களுக்கான அப்டேட்ஸு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்க சொல்லுங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு அயோத்தி மாதிரி ஆகணுமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம பேஜுக்கு நீங்க வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். இதை மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.